Maari serial September 18 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. ஹாசினி அவங்க மாமா கிட்ட, மாரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமாக குணமாயிருவா, அதுக்காக தானே அவ்வளோ ரிஸ்க் எடுத்து சூர்யா காட்டம்மன் கோயிலில் விளக்கு போடுறதுக்காக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு எல்லாருமா சேர்ந்து கிளம்பி ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. இன்னொரு பக்கம் சூர்யா காட்டம்மன் கோவிலில் கீழே மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. நுர தள்ளி இருக்கு வாயெல்லாம் பார்த்தா. அங்கே 4-5 லேடிஸ் வேற வராங்க. அப்போ கீழே சூர்யா கீழே விழுந்து கிடக்கிறத பார்க்குறாங்க. எல்லாருமா சேர்ந்து அங்கே இருக்கிற ஒரு வைத்தியர்கிட்ட சூர்யாவை கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, திடீர்னு வாயிலெல்லாம் நுர தள்ளி இருக்கு, இவர் கீழே விழுந்து கிடந்தாரு, நாங்கள் அந்த பக்கமாக போகும்போது பார்த்தோம், ஏதாவது மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்ல உடனே வைத்தியரும் பச்சை இலையெல்லாம் கசக்கி பிழிஞ்சு விடுறாரு. இவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, இவர் பொழைச்சிக்கு வரல அப்படின்னு அந்த லேடிஸ் எல்லாம் கேட்க, இப்போதைக்கு சொல்ல முடியாதுமா, 24 மணி நேரம் ஆகணும் அப்படின்னு அந்த வைத்தியர் சொல்ல, கடவுள் தான் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக சூர்யா கண்முழிச்சு பார்க்க, என்னோட மனைவி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கய்யா, நான் உடனே அங்கே போயாகணும், அவங்களுக்காக தான் நான் இங்கே காட்டம்மன் கோவிலுக்கு விளக்கு போடுறதுக்காக வந்தேன், வந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சூர்யா நடந்ததெல்லாம் சொல்ல, சரி தம்பி, ஆனாலும் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக இந்த மருந்து குடிச்சுதான் ஆகணும், அப்போ தான் உங்கள் உடம்பு குணமாகும் அப்படின்னு வைத்தியர் சொல்ல, இல்லைங்க ஐயா நான் போயே ஆகணுங்கிறாங்க சூர்யா. சரி தம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டம்மன் கோவில் கூட்டிகிட்டு போய் அங்கே கொஞ்சம் குங்குமத்தை எடுத்து சாமி பாதத்தில் வச்சு சாமியை கும்பிட்டு சூர்யா கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. இதை கொண்டு போய் உன் மனைவிக்கு வச்சு விடுப்பா, உன் உடம்பு குணமாயிரும், அதே மாதிரி உன் மனைவியும் குணமாயிருவாங்க அப்படின்னு வைத்தியர் சொல்ல, சரின்னு சூர்யாவும் அதை வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் சுந்தரபாண்டி, நான் தான் நாகராஜனை வச்சு அவனை கடிக்க வச்சுட்டேனே, அவன் எப்படி இங்கே வருவான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க கரெக்டாக சூர்யா வந்து என்ட்ராகுறாங்க. அதை பார்த்ததுமே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நான் தான் சொன்னல மாமா நல்லபடியாக வந்துடுவாங்க, மாரியும் குணமாயிருவாருன்னு சொல்லி பாருங்க மாமா வந்துட்டாங்க அப்படின்னு ஆசினி சொல்ல, சரி தம்பி நீங்கள் போய் உள்ள மாரிய பாருங்க அப்படின்னு சொல்ல சூர்யாவும் போய் மாரிய பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் குங்குமத்தை எடுத்து மாரிக்கு வச்சு விடுறாங்க. சார் இங்கெல்லாம் வரக்கூடாது, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நர்ஸு வெளியே போக சொல்ல சரின்னு சூர்யாவும் வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சூர்யா எல்லா விஷயத்தையும் எல்லா கஷ்டத்தையும் அங்கே இருக்கிறவங்க கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அடுத்ததாக தேவி வந்து சூர்யா எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, பஞ்சபூதங்களால் அவங்களுக்கு வந்த கஷ்டம் எவ்வளோ, அதுக்கப்புறம் காட்டுக்கோவிலில் மயங்கி விழுந்தது, இப்படி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன நடக்கிறதுங்கிறது வேறு எபிசோட்ஸில் பார்க்கலாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.